வணக்கம். சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்களையும் மற்ற நேயர்களையும் Nangalum Karppom channel சார்பாக அன்போட வரவேற்கிறோம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இதன் மூலமாக சிறப்பு குழந்தைகள் இருக்கிற பேரண்ட் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாருமே இந்த சிறப்பு குழந்தைகளை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதன் மூலமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் முடியும். நம்ம இந்த வீடியோவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்நாள் சான்று ஏன் கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், அதை எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், யார்கிட்ட கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் தங்களுடைய உதவித்தொகை கட்டாகாமல் இருக்கணும் அப்படின்னா தங்களுடைய வாழ்நாள் சான்றை பூர்த்தி செஞ்சு அவங்கவுங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளர் நல அலுவலகத்தில் ஒவ்வொரு வருஷம் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே கட்டாயம் கொடுத்துருங்க. இந்த வாழ்நாள் சான்று படிவம் அவங்கவுங்க மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளர் நல அலுவலகத்திலேயே கிடைக்கும். கண்டிப்பாக அதை ஃபில் பண்ணி கொடுத்து உங்களுடைய உதவித்தொகை கட்டாகாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வாழ்நாள் சான்றை எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்க்குற விண்ணப்ப படிவம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தினுடைய மாற்றுத்திறனாளிகளின் வாழ்நாள் சான்று. அதை தான் நம்ம இப்போ உதாரணமாக பார்க்க போகிறோம்.
வாழ்நாள் சான்று படிவத்தோட இடதுபுறம் மாற்றுத்திறனாளிகளுடைய ஃபோட்டோ ஒட்டணும். அதுக்கு பக்கத்தில் பாதுகாவலருடைய ஃபோட்டோ ஒட்டணும். அதுக்கு கீழே எம்ஆர்எம்ஜி, எஸ்டி அந்த மாதிரி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே அடையாள அட்டை வச்சுருக்காங்க இல்லையா, தேசிய அடையாள அட்டை, அந்த புக்கில் இருக்கிற நம்பரை எடுத்து எழுதணும். அதுக்கு கீழே மாற்றுத்திறனாளியோட பெயர் எழுதணும். அதுக்கு அடுத்து அவங்களுடைய வயது, பாலினம் மற்றும் சாதி பற்றி எழுதணும்.
அடுத்ததாக மாற்றுத்திறனாளியினுடைய தந்தை அல்லது பாதுகாவலருடைய பெயரை எழுதணும். அடுத்து அவங்களுடைய கதவு எண் மற்றும் தெரு பெயர் எழுதணும். அடுத்தது மாநகராட்சியோட பெயர் எழுதணும் அல்லது கிராமத்தினுடைய பெயர் எழுதணும். அதுக்கு அடுத்து அவங்களுடைய பின்கோடு எழுதணும். அதுக்கு அடுத்து ஊராட்சி ஒன்றியத்தோட பெயர் எழுதணும். அடுத்து அவங்களுடைய வட்டம் எழுதணும். அடுத்தது அவங்களுடைய குடும்ப அட்டை எண் எழுதணும். அடுத்ததாக ஆதார் நம்பர் எழுதணும். அதுக்கு அடுத்தது ஓட்டர் ஐடி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஓட்டர் ஐடி நம்பர் எழுதலாம், இல்லைன்னா அதை தவிர்த்திடலாம். அதுக்கு அடுத்து செல் நம்பர் எழுதணும். அடுத்ததாக மாற்றுத்திறனாளியினுடைய தன்மை மற்றும் சதவீதம் எழுதுங்க. அந்த சதவிகிதம் அடையாள அட்டை புக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் இருக்கிற அந்த சதவீதத்தை கண்டிப்பாக போடுங்க. அடுத்ததாக நீங்கள் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கிற வங்கி கணக்கு எண் எழுதுங்க.
அதுக்கு அடுத்ததாக UDID, தனித்துவ அடையாள அட்டை. சப்போஸ் தனித்துவ அடையாள அட்டை UDID இல்லைன்னா அதை இப்போ வந்து ஒமிட் பண்ணிடுங்க. ஆனால் UDID வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்கிருங்க. UDID வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த யூடிஐடியில் இருக்கிற அந்த டிஎன் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற நம்பரை எடுத்து அந்த காலமில் எழுதிருங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஏரியாவில் இருக்கிற விஏஓ கிட்ட, கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட உங்களுடைய எல்லா ஒரிஜினல் சான்றுகளையும் கொண்டுட்டு போயிட்டு இந்த ஃபார்மில் அவங்கக்கிட்ட சீலும் சைனும் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். சீல் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். விஏஓ கிட்ட சைன் வாங்கி முடித்ததுக்கப்புறமா இந்த ஃபார்ம் எடுத்துக்கிட்டு இந்த ஃபார்மோட ஒரு ஐடி புக், அதாவது அடையாள அட்டை புக்கோட ஜெராக்ஸு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் ஒன்று, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, அடுத்தது ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் ஒன்று, உங்களுடைய யூடிஐடியோட ஜெராக்ஸ் ஒன்று. இந்த ஆறு ஜெராக்ஸும்
நீங்கள் பூர்த்தி பண்ணியிருக்க வாழ்நாள் சான்று விண்ணப்ப படிவத்தோடு அட்டாச் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளர் நல அலுவலகத்தில்
கண்டிப்பாக மறக்காமல் கொடுங்க. அப்போ தான் மாற்றுத்திறனாளர் உதவித்தொகை கட்டாகாமல் தொடர்ந்து கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்பெஷல் குழந்தைங்க சார்பாக சொல்கிறோம், Nangalum Karppom, நாங்களும் நாளை சாதிப்போம். நன்றி, வணக்கம்.